Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாடு திராவிட முன்னேற்றக் கழக அரசின் அமைச்சரவையில் அமைச்சர்களாக இருக்கும் திரு KKSSR Ramachandran, திரு தங்கம் தென்னரசு ஆகியோர் மீதான சட்ட நெருக்கடி அதிகரித்திருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் 7ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அளித்த உத்தரவு உங்கள் எல்லோருக்கும் நினைவில் இருக்கலாம். அதாவது இந்த ரெண்டு அமைச்சர்களும் அவரவர் மீது சுமத்தப்பட்டிருந்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து ஏற்கனவே அவர்களை விசாரணை நீதிமன்றம், அதாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்தது செல்லாது, மீண்டும் இந்த வழக்குகளை முதலிலிருந்து விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டார். அது மட்டுமல்ல, செப்டம்பர் 9ஆம் தேதி KKSSR Ramachandran விசாரணை நீதிமன்றத்தின் முன்பு ஆஜராக வேண்டும். அதே போல செப்டம்பர் 11ஆம் தேதி அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆஜராக வேண்டும். தினம் தினம் டே பை டே இந்த வழக்கு விசாரணையை நடத்தி விரைவில் முடிக்க வேண்டும் என்றும் ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த ஆர்டர்ல ஆனந்த் வெங்கடேஷ் குறிப்பிட்ட சில விஷயங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றன. அதாவது இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் இதே போல அரசியல்வாதிகளும், அதாவது அரசியல் இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறையும் சேர்ந்து இதே போல செயல்படுவதில்லை. அந்த அளவுக்கு இங்கே மோசமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்கிலே KKSSR Ramachandran மீதான சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், தங்கம் தென்னரசு மீதான சொத்து குவிப்பு வழக்காக இருக்கட்டும், 2021 ஆட்சி மாறிய பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறையின் டோன் எப்படி மாறுது, இரண்டு அமைச்சர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கிலும் ஒரே நாளில் எவ்வாறு லஞ்ச ஒழிப்புத்துறையால் சில நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதையெல்லாம் சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ரெண்டு தீர்ப்புகளுமே, அவர்களை விடுவித்த இரண்டு தீர்ப்புகளுமே ஒரு காப்பி மாதிரி இருக்குது, பேரு மாறுதே தவிர மற்றபடி அந்த விடுவிக்கப்பட்ட உத்தரவு இரண்டும் ஒன்றாகவே இருக்கிறது. இது வந்து துரதிருஷ்டவசமானது. விசாரணை நீதிமன்றம், அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையின் வலையில் சிக்கிவிட்டதா, தெரியாமல் சிக்கிவிட்டதா அல்லது தெரிந்தே விழுந்ததா என்று தெரியவில்லை என்றெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடுமையாக சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த இரண்டு அமைச்சர்களும் மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்தில் தங்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்டரோட இப்போதைய ஸ்டேட்டஸ். இதையடுத்து, அதாவது ஆகஸ்ட் 7ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நினைவு நாளான அன்றைய தினத்தில் இந்த தீர்ப்பு வந்தது. முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த தீர்ப்பை கேட்டு சற்று அப்செட் ஆகிவிட்டார் என்றுதான் சொல்கிறார்கள். அதற்கு பிறகு சில மணி நேரங்களில் இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது பற்றி ஆலோசிக்குமாறு அவர் திமுகவின் மூத்த வழக்கறிஞர்களிடமும் தமிழ்நாடு அரசின் அட்வொகேட் ஜெனரல் ராமன் அவர்களிடமும் இது பற்றி முதலமைச்சர் சில அறிவுறுத்தல்களை சொல்லியிருக்கிறார், என்ன பண்ணலாம் ஆலோசிங்க என்று சொல்லியிருக்கிறார் என கோட்டை வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இந்த நிலையில் திமுகவின் மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் அட்வொகேட் ஜெனரல் உள்ளிட்ட சட்ட நிபுணர்கள் இப்போ மீண்டும் ஆனந்த் வெங்கடேஷுடைய உத்தரவுப்படியே ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றத்தில், அந்த விசாரணை நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த வழக்கை எதிர்கொள்வதா அல்லது இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு சென்று இவருடைய உத்தரவுக்கு எதிராக இடைக்கால தடை பெறுவதா என்பது பற்றி ஆலோசனையில் இருக்கிறார்கள். அந்த ஆலோசனையில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் இதே நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஏற்கனவே அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வழங்கினார். அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் சென்ற போது உச்சநீதிமன்றம் அந்த விசாரணைக்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் நீதித்துறையில் இருப்பது கடவுள் எங்களுக்கு அளித்த வரம் என்று சொன்னார்கள். இந்த நிலையில் நாம் மீண்டும் இதே போன்ற ஒரு ஆனந்த் வெங்கடேஷோட ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மீண்டும் நாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்டோம்னா அது சரியாக இருக்குமா? இதே போன்றதொரு விவகாரத்தில் தானே அப்படி ஒரு கருத்தை ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருந்தது. அந்த நிலையில இப்படி மீண்டும் உச்சநீதிமன்றத்துக்கு செல்ல முடியுமா என்று ஒரு தரப்பிலே ஆலோசனையில் ஒரு தரப்பிலே சிலர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கு இன்னொரு தரப்பில் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதே ஆனந்த் வெங்கடேஷ் உடைய தீர்ப்பை தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் மிக கடுமையாக கண்டித்த சம்பவமும் அதற்கப்புறம் நடந்துச்சு. நீங்க சொன்ன அந்த ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவர்கள் நீதித்துறையில் இருப்பது எங்களுக்கு கடவுள் அளித்த வரம் என்று சொன்ன உச்சநீதிமன்றம் தான் அடுத்த சில மாதங்களில் ஒரு சிறார் ஆபாச படத்தை பார்த்த குற்றத்துக்காக ஒருவர் மீது போக்சோ சட்டம் இங்கே பதிவு செய்யப்பட்டது. அதற்கு அந்த சட்டம் செல்லாது, அவர் மீது அந்த சட்டத்தை சட்டப்படி வழக்கு பதிவு செய்தது செல்லாது, அந்த படத்தை இன்னொருத்தருக்கு அனுப்பினால்தான் குற்றம் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு ஆர்டர் போட்டிருந்தாரு. அதை எதிர்த்து ஒரு குழந்தைகள் நல அமைப்பு உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற போது இப்படி இல்லாம தீர்ப்பு கொடுப்பீங்க, ரொம்ப கொடுமையா இருக்கே என்று ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கண்டித்ததும் இதே உச்சநீதிமன்றத்தில் தான் நடந்திருக்கிறது. அதனால ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றம் செல்வதற்கு எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம் என்றும் ஒரு ஆலோசனை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் சரி மறுபடியும் அங்க போனா ஸ்ரீவில்லிபுத்தூர் விசாரணை நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை மீண்டும் ஆஜராகி விசாரணை நடக்கும் பட்சத்தில் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பு பற்றி ஆனந்த் வெங்கடேஷ் அக்கு வேறு ஆணு வேறாக புட்டு புட்டு வைத்திருக்கிறார். இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறையின் செயல்பாடு மீண்டும் கவனிக்கப்படும், மீண்டும் கண்காணிப்புக்கும் உள்ளாகும். விசாரணை நீதிமன்றங்களும் சற்று இந்த ஆனந்த் வெங்கடேஷனுடைய அப்சர்வேஷனுக்கு பிறகு சற்று ரொம்ப கராராகத்தான் இருக்கும் என்ற ஒரு கருத்தும் இந்த ஆலோசனையிலே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால செப்டம்பர் 9 மற்றும் 11 இந்த 2 தேதிகளில் 2 அமைச்சர்களும் ஆஜராக வேண்டும். அதற்குள் இதன் மீதான அடுத்த கட்ட ஆலோசனை என்ன என்பதுதான் தீவிரமாக இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் கரெக்டாக இதே போன்ற போக்கில் இந்த வழக்கை எடுத்துச் செல்லுமானால் அது திமுகவுக்கு ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும். அதை நாம் அரசியல் ரீதியாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். திமுக அமைச்சர்கள் மீது மக்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என்றெல்லாம் பாஜக ஒரு திட்டம் தீட்டி வைத்திருக்கிறது. இதை எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம்? உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் செல்ல போகிறோமா, அல்லது ஸ்ரீவில்லிபுத்தூர் விசாரணை நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கை மீண்டும் நடத்தப் போகிறோமா என்ற ஒரு கேள்விதான் முக்கிய ஆலோசனையாக கடந்த 2 நாட்களாக திமுகவின் உயர்மட்ட வட்டாரத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வியூகம், கட்சியோட நிர்வாக அமைப்பு மாற்றம் என்பது பற்றியெல்லாம் நாங்கள் விவாதிக்கிறோம் என்று அதிமுக தரப்பில் வெளியே சொன்னாலும் உள்ளுக்குள் விவாதிக்கப்படக்கூடிய உண்மையான விஷயமாக இருக்க போவது ஓபிஎஸ்ஐ மீண்டும் சேர்க்கலாமா, சசிகலாவை மீண்டும் சேர்க்கலாமா என்பது பற்றிய எடப்பாடிக்கு கடந்த சில வாரங்களாக அதிமுகவின் சீனியர்கள் கொடுத்து வரும் அழுத்தம், அதன் அடுத்த கட்டமாகத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதற்கிடையில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி செயற்குழு கூட்டத்துக்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமியை இந்த விஷயத்தில் அவர் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கிறார். ஏனால் ஓபிஎஸ் தொடர்ந்து கட்சிக்கு துரோகம் செய்தார். இன்னமும் அவர் தாக்கல் செய்திருக்கும் வழக்குகள் அதிமுகவுக்கு எதிராக, அதாவது தனிப்பட்ட எடப்பாடிக்கு எதிராக இல்லை, அதிமுகவுக்கு எதிராக அவர் தாக்கல் செய்திருக்கும் வழக்குகள் இன்னமும் கோர்ட்டிலே இருக்கின்றன, தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்றன. இந்த நிலையில் அவரை மீண்டும் கட்சிக்குள் எப்படி சேர்ப்பது, அவரால் கட்சிக்கு என்ன லாபம், அவர் மீண்டும் வந்தால் கட்சிக்கு குழப்பம்தான் வரும், மீண்டும் பாஜக அவர் வடிவில் அதிமுகவின் உள் விவகாரத்தில் பெரிதாக மூக்கை நுழைக்கும், முன்பை விட அதிகமாக அது நமக்கு அதிக தலைவலியை ஏற்படுத்தும் என்பதுதான் எடப்பாடியுடைய இப்போது வரையிலான ஒரு ஸ்டாண்டாக இருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய நிர்வாகியுமான SP Velumani கடந்த சில நாட்களாக எடப்பாடி பழனிசாமியிடம் இதே விஷயத்தில் இன்னொரு பக்கத்தை, இன்னொரு கோணத்தை அவர் எடுத்து வைத்து வருகிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது நாம் இப்படியே விடாப்பிடியாக இப்படியே பிடிவாதமாக இருந்தோம் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதாவது திமுக இப்போதைய சூழ்நிலைப்படி ரொம்ப வலிமையாக உறுதியாக ஒரு கூட்டணியிலே இருக்கிறது. ஆனால் அதிமுக தனக்குள்ளேயே ஒரு கூட்டணி இல்லாமல் இருக்கிறது.
வெளியே பப்ளிக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக உடஞ்சிருக்கு, ரெண்டா இருக்கு, மூணா இருக்கு, நாலா இருக்கு என்பதுதான் இன்று வரை பொதுமக்கள் மத்தியிலே பேசப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நாம் சொல்லிக்கிறோம், நம்மள்ட்ட எம்எல்ஏக்கள் இருக்காங்க, எம்பிக்கள் இருக்காங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, அதனால பெரும்பான்மை எங்கள்கிட்ட தான் இருக்குன்னு நாம சொல்லிக்கிறோம். ஆனால் ஒரு அதிமுக தொண்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்கள்கிட்ட வந்து 1 லிட்டர் பால் இருக்கு, அதற்கேற்ற அளவு டிகாஷன் இருக்கு. ஆனால் அவர்களிடம் ஓபிஎஸ், சசிகலா போன்றவர்களிடம் ஒரு சின்ன டப்பால ஜீனி இருக்கு. அந்த ஜீனியை, அந்த சர்க்கரையை அந்த பாலில் போட்டால்தான் சர்க்கரை இனிக்கும், இல்லை என்றால் அந்த பால் வெறும் பாலாக இருக்கும். அதை வைத்துக்கொண்டு யாருக்கும் நாம் வழங்க முடியாது, அது ருசிக்காது. அந்த அடிப்படையில் ஓபிஎஸ், சசிகலா அவர்களிடம் மெஜாரிட்டி இல்லை, அவர்களிடம் எந்த பலமும் இல்லை என்றாலும் பொதுமக்கள் மத்தியில் அதிமுக உடைந்து கிடக்கிறது, அதிமுக பல்வேறு பிரிவுகளாக இருக்கிறது என்ற ஒரு பிம்பம் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டோம்னா, சசிகலாவை சேர்த்து கொண்டால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஒரு உளவியல் ரீதியான பலம் அதிமுக தொண்டர்களுக்கு வரும். அதன் மூலம் மக்களும் அதிமுக மீண்டும் முழுதாக ஒன்றாக இணைந்து விட்டது. 2016 ஜெயலலிதா இறந்த பிறகு ஏற்பட்ட பிளவுகள் ஒரு 10 வருடத்தில் 2026க்குள் அது முழுமை பெற்று மீண்டும் அதிமுக முழுசாக வந்துவிட்டது என்ற ஒரு தோற்றம் மக்கள்கிட்டையும் அப்பதான் வரும் என்ற அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமியிடம் வேலுமணி பன்னீருக்காக சில நாட்களாக பேசி வருகிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது பன்னீர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, தான் வந்து அதிமுக நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக சர்வ பரி தியாகத்துக்கும் நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அவர் ஏற்கனவே அதிமுகல ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறார். மீண்டும் அவர் வந்தால் அவருக்கு உரிய பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவருடைய ஆதரவாளர்கள்ட்ட இருக்கு. ஆனால் இப்போதைக்கு ஓபிஎஸோட ஸ்டாண்ட் என்னன்னா, அதிமுக ஒன்னாக இருக்கணும், அதற்காக எனக்கு எந்த தியாகத்தை வேண்டுமானாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அதன்படியே நீங்கள் எந்த விதமான நிபந்தனையும் வைக்காமல் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்று அதிமுகவில் சேர விரும்பினால் நீங்கள் வரலாம் என்று வேலுமணி சார்பில் ஓ பன்னீருக்கு தூது விடப்பட்டிருப்பதாகவும், அது பற்றி ஓபிஎஸ் இன்னமும் எந்த பதில் ஆமாம் இல்லை அப்படின்னு எந்த பதிலையும் இதுவரை கட் அண்ட் ரைட்டாக தெரிவிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் வேலுமணியோட முயற்சி என்னன்னா, இந்த செயற்குழு கூட்டம் கூடுகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் இந்த பிரச்சனையை, அது அதிகபட்சம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரையும் அந்த தேதிக்குள்ள நம்மளால இது பண்ண முடியலனாலும் ஓபிஎஸ்ஐ ஒரு வழிக்கு கொண்டு வந்து விட வேண்டும், அதற்கு எடப்பாடியின் சம்மதத்தையும் பெற்றுவிட வேண்டும் என்பதில் இந்த ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்குள் ஒரு முக்கியமான ஒரு மைல்கல்லை நாம் எட்டிவிட வேண்டும் என்று வேலுமணி ரொம்ப வீரியமாக இந்த வேலையில் இறங்கியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள்.
அதிமுக வட்டாரத்தில். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.